புரட்சித்தமிழரின்_எழுச்சிப்பயணத்திற்கு திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய 7.5% இடஒதுக்கீட்டு நாயகர், கழகத்தின் நம்பிக்கை, தமிழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வருக வருக என வரவேற்பது டி. ரத்தினவேல் ex-MP, கழக அமைப்பு செயலாளர் TR Sureshkumar, MGR இளைஞரணி மாவட்ட இணைச் செயலாளர்.
ஸ்டாலின் அவர்கள் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு விருந்து கொடுத்திருக்காரு. இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தோட நோக்கம்,
அடிக்கடி வந்து விருந்து வச்சுட்டு இருக்கிறாங்க, கூட்டணிக்கு ஆலோசனை பண்றாங்கன்னா, நாம வந்து எல்லா கட்சியோடும் கூட்டணி வச்சோம், தேர்தல் சந்திச்சோம், எல்லாம் பண்ணணும். இவர்கள் மாதிரி தினம் தினம் போய் கியூல நின்று அங்கே பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்களா, இல்லை தினம் தினம் போய் விருந்து வச்சு கேளிக்கைகள் பண்ணிட்டு இருந்தாங்களா?
கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறையும் வந்து தொகுதி குறைத்து தர்றோம், செலவுக்கு பணம் அதிகமாக தர்றோம் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷனுங்கிறது தான் இவங்களுடைய கொள்கை ரீதியாக இருக்கு இல்லையா? இப்போ இதற்கு நடுவில் கொள்கைகள் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே அடமானமாகிவிட்டார்கள் என்பது. நீங்கள் 4 சீட்டு கொடுக்குற இடத்துல 10 சீட்டு கொடுன்னு கேட்குறப்போ ஒரு பிணக்கு உருவாகும். எனக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கணும்னு கேட்குறப்போ பிணக்கு உருவாகும். எனக்கு அமைச்சராக வேண்டும், வாரிய தலைவராக வேண்டும் என்று கேட்கும்போது பிணக்கு உருவாகும். இதை காரணமாக சொல்லிக்கொண்டு வெளியே வந்து விடலாம். இப்போ 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அவர் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது, எழுச்சி பிரச்சாரம் செய்யும் பொழுது, மக்களினுடைய ஆரவாரத்தையும் மக்கள் சேருகிற விதத்தையும் பார்க்கும் பொழுது மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமியோட இந்த சுற்றுப்பயணத்துக்கு நிறைய வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இந்த கூட்டத்துக்கு இடையில வந்து இந்த ஆம்புலன்ஸ் வர்றது பெரிய சர்ச்சையாச்சு.
அரசியல் காரணங்களுக்காக கேவலமான முறையில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்களை கண்டறிந்தால் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறியதில்
இந்த அரசு தூய்மை பணியாளர்களை எப்படி கையாளுது, அவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க நினைக்கிறேன்?
இன்னும் வரப்போகிற தேர்தலில் இதனுடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கப் போகிறீர்கள். அதுதான் உங்களுக்கு கிடைக்க போற பாராட்டா பரிசாங்கிறத.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு ரவிராஜா குழந்தைவேல் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதுபோக ஸ்டாலின் அவர்கள் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு விருந்து கொடுத்திருக்காரு. இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தோட நோக்கம் ஒருவேளை தொகுதி பங்கீடு தேர்தல் குறித்து பேசுவதற்கா, இல்லை திமுகவுக்கு இந்த தேர்தல் குறித்தான பயம் அதை வந்து அதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கிறா சார்?
அதாவது கொள்கை கூட்டணி, குடும்ப கூட்டணி, பாச கூட்டணி, இன்னும் என்னென்ன இருக்கோ அந்த மு.க. கருணாநிதி அவர்கள் வசனம் மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அது இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, எப்பெல்லாம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் ஒரு ஆலோசனை கூட்டம் வைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் வைத்ததனுடைய இது வந்து மு.க. ஸ்டாலினோட 50வது திருமண நிறைவு இல்லையா? திருமணம் வந்து இல்லை 50 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு விருந்து கொடுக்குறாங்க. விருந்து கொடுக்கும்போது கூட பார்த்திங்கன்னா உறவினர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள். காரணம் வந்து அப்பப்போ டச் பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா Track மாறிடுவாங்கங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து அவங்க மனதில் தொத்திட்டு இருக்குது. அதனால் பார்க்கும்போதெல்லாம் வந்து நானும் நீங்களும் ஒன்று, நீங்களும் நானும் ஒன்று, எப்படி பேசினாலும் அது ஒன்று தான் அர்த்தம். அதை அப்படியே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் தான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இல்லையில் அனைவருக்கும் தாழ்வு. அதனால் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து ஒவ்வொரு கட்சிக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமாக தமிழக வாக்காளர்களுக்கு, இல்லை இந்திய அளவில் வாக்காளர்களுக்கு, உலக தமிழர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போது இவர்கள் தனித்துவமாக எதையாவது செய்ய முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக அதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அப்போது நம்மக்கிட்ட 20 இருக்குது, இவங்ககிட்ட 10 இருக்குது, இவங்ககிட்ட 5 இருக்குது, இவங்ககிட்ட 3 இருக்குது, இவங்ககிட்ட 4 இருக்குது, எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து பார்த்தா ஒரு குறைஞ்சபட்சம் 50க்குள்ளே வந்தால் தான் இந்த போட்டியில் நம்ம இறங்கிக்க முடியும், இறங்கினா தான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு அரித்மேட்டிக்கல் கால்குலேஷனில் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆனால் கூட அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் டோட்டலி வேஸ்ட். அதுதான் இதோட அர்த்தம். இது நிதர்சனமாக தெளிவாக கடந்த பல வருடங்களில், அது இப்போ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 10 வருடம் அதிமுக தொடர்ந்து ஆட்சி வந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் இருக்கும்பொழுது 77லேருந்து 87 வரைக்கும் தொடர்ந்து ஆட்சி வருது. அப்போ ஒரு கட்சி ஒவ்வொரு தேர்தலிலும் தோற்றுக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த தொண்டர்களை தக்க வைப்பது என்பது மிக மிக கடினமான காரியம். காரணம், வெற்றியின் இலக்கை நோக்கியே ருசித்து பழக்கப்பட்டவர்கள் தோல்வியை ருசிப்பதற்கு எத்தனை பேர் ரெடியாக இருப்பாங்கன்னு யாரும் இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதில் வந்து ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, புரட்சி தலைவர் இருக்கும்போது 10 வருஷம் திமுகவுக்கு தண்ணி காட்டிட்டார், சரிங்களா? அதே மாதிரி அதிமுக மாதிரி திமுக 10 வருஷம் தொடர்ந்து இருந்திருக்கான்னு கேட்டால் சரித்திரத்திலே இல்லை. அதே மாதிரி அதிமுக தொடர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மக்களினுடைய தேவைகளை புரிந்து கொண்டு மக்களுக்கு என்ன தேவையோ தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் தேவையான முறையில் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு மனிதநேயம் மிக்க தலைவர்களும் தொண்டர்களும் அவர் வழி வந்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் இருந்தது தான் இந்த நிகழ்வுகளுக்கு காரணம். அந்த 10 வருடம் தொடர்ந்து வந்துட்டே இருந்திருக்கும் இல்லையா? அதே போல் இந்த கதை வந்து எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு, எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த கட்சி இருக்காது, காணாமல் போயிடும், 4 பீஸ் ஆயிரும், 40 பீஸ் ஆயிரும். எம்ஜிஆருங்கிற ஒரு நபர் இறந்து பல நாளாகியும் அவர் காமிக்காம ஏமாத்திட்டு மக்களை ஏமாத்துறாங்க, அவர் வர வரைக்கும் நான் வந்து ஆட்சி பண்ணுறேன், அவரோட பாத காலணிகளை எடுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ணுறேன்னு எல்லாம் கெஞ்சி பார்த்தாரு. அப்போ கூட மக்கள் ஏற்றுக்கல. அதே மாதிரி ஒரு ஒப்பற்ற தலைவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி எதிர்கட்சிகள், குறிப்பாக கருணாநிதி அவர்கள் எழுப்பி கொண்டிருந்த காலத்திலும் அவர் இருக்கிறார் என்று முழுமையாக நம்பி நம்மளை ஆழ்வார், நமக்கு வாழ்வு கொடுப்பார் என்று முழுமையாக நம்பி அவர் வாக்களிக்கிறதுக்கு இங்கே வரவும் இல்லை, தேர்தல் பிரச்சாரம் பண்ணவும் வரல. ஒரு தலைவனே இல்லாமல் ஒரு கட்சி தேர்தலை சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை படைத்த, சரித்திரம் படைத்த இயக்கம் தான் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இயக்கம் அந்த வரலாறு அதோடு முடிந்து விட்டதான்னு பார்த்தீங்கன்னா அதோடு முடியல. மீண்டும் ஒரு 10 வருடம் வந்து பண்ணி காமிக்கணுங்கிறத வந்து ஒரு தலைவர் வந்து 2011 வந்து இருந்து 16 வரைக்கும் இருக்காங்க. 16 தேர்தல் சந்திக்கிறாங்க. அதற்கப்புறம் உடல்நலக்குறைவால் மரணம் அடைகிறார். மரணம் அடைந்த பிறகும் அந்த கட்சி மீண்டும் ஆட்சி தொடர்கிறது. மீண்டும் சரித்திர சாதனையை 10 வருடம் புரட்சி தலைவியும் செய்துவிட்டு சமப்படுத்தி விட்டு போகிறார். 2 பெருந்தலைவர்கள் 2 சமமான சாதனைகளை செய்துவிட்டு மறைந்த பிறகும் செய்துவிட்டு போகிறார். அப்போ ஒரு படி மேலே போயிடுறாரு. அவர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் ஆட்சி கவிழுது, எல்லாம் நடக்குது. புரட்சி தலைவர் இறந்ததுக்கு அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தேர்தலை சந்தித்து உடல்நலக்குறைவால் மறந்து விட்டதுக்கு அப்புறம் கூட தொடருது 2021 வரைக்கும். அப்புறம் 2 சரித்திர சாதனைகளை பண்ணியிருக்காங்க. இதற்கு நடுவில் 53 வருடத்திற்கு மேல ஒரு கட்சி வந்து வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒப்பற்ற தலைவர்கள் மறைவுக்கு பின்பும் ஒரு தலைவர் வானத்திலிருந்து எங்கிருந்து குதிக்கல, இல்லை கடவுள் அவதாரம் எடுத்த மாதிரி இப்படி போட்டாமா ஜீப்பும்பான்னு வரல. ஒரு தொண்டனாக இருந்து ஒரு கிளை செயலாளராக இருந்தவர் தான் வந்து ஒரு தலைவனாக உருவாகி வந்திருக்கிறார். அந்த தலைவன் வந்து கீழே இருந்து மேலே வரக்கூடிய அளவுக்கு எல்லா விஷயங்களையும் கற்று தேர்ந்து அதற்கப்புறம் அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களையும் மக்களினுடைய பிரச்சனைகளையும் தெளிவாக தெரிந்து கொண்டு தான் ஒரு தலைவன் வந்து உருவாகிறான். அப்போ அந்த தலைவனுக்கு வந்து தன்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களை காக்க வேண்டிய உயரிய பொறுப்பின் வலிமை என்ன, வலி என்ன என்பதை தெளிவாக தெரிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவன் தான் ஒரு 4.5 வருடம் வந்திருக்காரு. இவர் எப்படி திடீர்னு தலைவர் ஆயிட்டார்? முந்தாள் நாள் வரைக்கும் என்னோட தானே இருந்தார். அவரும் ஒரு அமைச்சராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அவரும் ஒரு சாதாரண இவராக தான். உண்மைதான், மறுக்கவில்லை. அவரும் மறுக்கல, நாங்களும் மறுக்கல, யாரும் மறுக்கல. ஆனால் ஒரு நெருக்கடியான சூழல் வரும் பொழுது தன்னை தலைவனாக அவதாரம் எடுத்துக்கொண்டு அந்த உயரிய பொறுப்புகளை, கடமைகளை, வலிகளை, அந்த முள் கிரீடம் தான், கிரீடம் மாதிரி தெரியும் பார்ப்பதற்கு, ஆனால் அது முள் கிரீடம் தான். அந்த முள் கிரீடத்தை அணிந்து கொண்டு அந்த வலியை பொறுத்து கொண்டு அந்த 4.5 வருடம் சிறப்பாக ஆட்சி. அதில் சிறப்பாக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடு எவ்வளோ மோசமான, உலகமே பார்த்து பயந்த ஒரு விஷக்கிருமியோட என்னென்ன வீரியம் என்னன்னு தெரியாமல், மருந்து என்னன்னு தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல், நிதிநிலை இல்லாமல், ஆட்களை வைத்து வேலை செய்யக்கூடிய பக்குவம் இல்லாமல், மருத்துவமனைகள் பற்றாமல், எவ்வளவு பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் கடந்து ஒருவன் ஆட்சி செய்து மக்களை காப்பாற்றி சிறப்பாக பண்ணியிருக்கிறார். சரி, இவ்வளவும் செய்தீர்களே, ஏன் நீங்கள் தோற்று போனீர்கள் என்ற கேள்வி கூட வரலாம். அந்த கேள்வியும் நான் என்ன சொல்றேன், மக்களிடம்தான் நான் கேட்கிறேன். குறைந்தபட்ச வாக்குகளில் தான் நம்ம தோத்திருக்கோம். இன்னும் பெரிய அளவில் எல்லாம் ஒன்றும் வித்தியாசமெல்லாம் கிடையாது. அதே போல நமக்கு இருக்கக்கூடிய துணிவு எந்த கட்சிக்கும் இல்லை.
எந்த கட்சி கூட்டணி வந்தாலும் வராவிட்டாலும் நம்ம தேர்தலை எதிர்நோக்க தயாராக இருக்கிறோம். தேர்தலை சந்தித்த வரலாறு இருக்கிறது. இதே இப்போ ஆளக்கூடிய திமுகவுக்கு அந்த வரலாறு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி வந்து விருந்து வச்சுட்டு இருக்கிறாங்க, கூட்டணிக்கு ஆலோசனை பண்ணுறாங்கன்னா, நாம் வந்து எல்லா கட்சியோடும் கூட்டணி வச்சோம், தேர்தல் சந்தித்தோம், எல்லாம் பண்ணணும். இவர்கள் மாதிரி தினம் தினம் போய் கியூவில் நின்று அங்கே பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்களா, இல்லை தினம் தினம் போய் விருந்து வச்சு கேளிக்கைகள் பண்ணிட்டு இருந்தாங்களா? அந்த தேர்தலப்போ வருவார்கள், அதற்கப்புறம் அடுத்த தேர்தலுக்கு அப்புறம் வருவார்கள், அதற்கப்புறம் நிகழ்வுகள் எங்கே சந்தித்திருப்பார்கள். இந்த மாதிரி கட்டாய கூட்டணி எல்லாம் என்றைக்குமே கிடையாது, இயல்பான கூட்டணி தான். ஆகவே கூட்டணி என்பதை விட மக்கள் வந்து நம்மை நம்பி இருக்கிறார்கள், நாம் அவர்களை காப்போம் என்கிற முழு நம்பிக்கையோடு தான் இப்போ கூட நடக்கிற பிரச்சார எழுச்சி பயணத்தில் மக்கள் பேராதரவு கொடுத்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் மனித தலைகள் தான், இந்த மனித கடல் மாதிரி இருக்குது இல்லையா? ஒரு இன்ச்சு ஒரு அடி கேப்பில் தான் எல்லாரும் இருக்காங்க. இவ்வளவு ஒரு நெருக்கடியான ஒரு இடத்துல வந்து ஒரு தலைவருடைய உரையை கேட்டுக்கொண்டு அவர் கேட்கிற கேள்விகளுக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்வீர்களா செய்வீர்களா சொல்வீர்களான்னு கேட்ட மாதிரி அவர் கேட்கிற கேள்விக்கு அதே பாணியில் திருப்பி பதில் சொல்கிறாங்க. இந்த ஆக்ரோஷமான பதில்களை கேட்குறாங்க. அதே நேரத்தில் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்லும் பொழுது ஆமோதிக்கிறார்கள் இல்லையா? இதை வந்து நீங்கள் விலைக்கு கூட்டி வந்த கூட்டம் இல்லை, அப்படி கூட்டிட்டு வந்த, நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் வந்து கூட்டிட்டு வர்ற கூட்டம் அப்படி கூட்டிட்டு வருவதாக இருந்தால் கேட்கிற கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று அங்கிருந்து முதல்ல சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வருவாங்களா, இல்லை எல்லாரும் பேச வைக்க முடியுமா? அப்படியெல்லாம் பண்ண முடியாது. மக்கள் இயல்பாக தங்களுடைய வலிகளை தங்களுடைய சந்தோஷத்தை பிரதிபலிக்கிறார்கள் ஒரு தலைவனிடம். யாரிடம் சென்றால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டு நமக்கு விடிவு வரப்போகிறது என்ற மகிழ்ச்சியிலே உற்சாகத்திலே குரல் எழுப்பி வரவேற்று அவருக்கு பதிலளித்து உங்களோடு நாங்கள் தோள் கொடுத்து இருப்போம் என்பதை அவர்களுடைய குரவொலியாக சொல்லி கொண்டுட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா சார். இப்போ இந்த கூட்டணி கட்சி தலைவருடைய இதில் கூட கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறையும் வந்து தொகுதி குறைத்து தர்றோம், செலவுக்கு பணம் அதிகமாக தர்றோம் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது சார்.
யாருக்கிட்ட?
திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட.
ஆமாங்க, வேற வழி இல்லை. அவங்கள தக்க வைக்கணும் அப்படின்னா அப்புறம் அவங்களுக்கு விருப்பமான பொருட்களை கொடுத்தாகணும். அவர்களுக்கு அதாவது இதற்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதர கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா தியாகத்தின் பிரதிபலிப்பாக தெரிந்து கொண்டிருந்தார்கள், உழைப்பவர்களின் மறுகுரலாக தெரிந்து கொண்டிருந்தார்கள், மறு அவதாரமாக தெரிந்து கொண்டிருந்தார்கள், எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. சில காலங்களுக்கு முன்பு அவர்கள் நன்கொடை பெற்றுக்கொண்டு தேர்தலை சந்தித்தார்கள், நன்கொடை பெற்றுக்கொண்டார்கள் என்ற தகவல் வெளி உலகுக்கு தெரியப்படுத்தப்பட்டது இல்லையா? அதை நன்கொடையாக பல கோடிகளை பெற்றுக்கொண்டார்கள். அப்போ இவர்கள் தியாக மனப்பான்மையோடு தொண்டர்களுக்கு இது பணியாற்றினார்கள் என்று சொல்கிற பேச்செல்லாம் அடிபட்டு போயிடுச்சு. அப்போ வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷனுங்கிறது தான் இவங்களுடைய கொள்கை ரீதியாக இருக்குது இல்லையா? இப்போ இதற்கு நடுவில் கொள்கைகள் பேசக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே அடமானமாகிவிட்டார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக கடந்த காலத்தில் தெரிஞ்சு போச்சு.
இல்லை இல்லை, எல்லா கட்சிகளுமே இந்த தேர்தலில் வந்து அதிகமான சீட்டுகள் கேட்கணுன்ற ஒரு கூட்டணி கட்சிகள் இருக்கிறப்ப இப்போ
ஆமாம், எல்லாருமே பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், மெல்ல மெல்லமாக குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏன் நாங்கள் துணை முதல்வராகக்கூடாது, ஏன் நாங்கள் அமைச்சராகக்கூடாது, ஏன் நாங்கள் முதலமைச்சராகக்கூடாது, ஏன் நாங்கள் பிரதமராகக்கூடாது, ஏன் நாங்கள் ஜனாதிபதி ஆகக்கூடாது. இப்படியெல்லாம் கேட்டால் தான் குறைஞ்சபட்சமாக ஏதாவது கிடைக்கும். எது கிடைக்காதோ அதையெல்லாம் வந்து லைன் கட்டி பேசினோம்னா, நீங்கள் இவ்வளோலாம் பேசுகிறீங்களே, உங்கள் லெவல் அவ்வளோ இல்லைங்க, அதை விட கொஞ்சம் குறைச்சல் தாங்க, நீங்கள் ஒரு அமைச்சராகணும்னு கேட்டிங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னா, சரி அப்போ அதையாவது கொடுங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்கெயின் அந்த அளவுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாருமே அமைதியாக இருந்தவர்கள்லாம் இப்போ எல்லா கட்சியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் பங்கு வேணுங்கிற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, மீதி இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு கட்டாய கூட்டணி என்பதனுடைய வெளிப்பாடு தான். அது வந்து இயல்பான கூட்டணியாக இருந்திருந்தால் வெளிப்படையாக அவர்களுக்கு மேலே சொல்ல வேண்டிய கருத்துக்களை அங்கே நீங்கள் அடிக்கடி மீட்டிங் போடுறீங்களா, அங்கேயே சொல்ல வேண்டியது எதுக்கு பப்ளிக்கில் வந்து சொல்கிறீங்க? பப்ளிக்கில் சொல்ல வேண்டிய அவசியம் எக்ஸ்போஸ் பண்ணி அவங்கள கட்டாயப்படுத்தி பணிய வைக்கிற மாதிரி தான் இது அர்த்தம். இன்டைரக்ட் ஆர் டைரக்ட் இல்லையா? இது அதனுடைய வெளிப்பாடு தான்.
ஒருவேளை திமுக சொல்கிற மாதிரி குறைவான எண்ணிக்கை சீட்டு வாங்கிட்டு காசு அதிகமாக வாங்கிட்டால் அந்த கூட்டணி கட்சிகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
கூட்டணி கட்சிகளுடைய எதிர்காலம் வந்து இப்போ அவர்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு பதில் சொல்ல முடியல. காரணம் வந்து இந்த ஆட்சி வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் போய் வாக்கு கேட்டு கூட்டணியோட நம்ம வந்து ஜெயிக்க வச்சோம். இந்த ஆட்சியில் நடக்கிற அவலங்கள் வந்து வெளியில் நம்ம தலை காட்ட முடியவில்லை, மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இதை வைத்துக்கொண்டு நம்ம கட்சியை எப்படி வளர்க்கிறது, அந்த கட்சியை எப்படி திருப்பி மீண்டும் ஆட்சி கொண்டு வருவது, இது ஒரு சிக்கலான பிரச்சனையாக இருக்கிறது. வேற நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் அந்தந்த கட்சி கூட்டணி கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலிருந்து அந்த தலைவர்களுக்கு வருது. அவர்கள் அந்த முடிவை எடுப்பதற்கு முன்பாக ஒரு பிணக்கு ஏற்பட வேண்டும் என்கிற நிலையை உருவாக்குவதற்கு முயற்சி செல்கிறார்கள். அப்போ அந்த பிணக்கு எப்படி உருவாகும் என்றால், நீங்கள் 4 சீட்டு கொடுக்குற இடத்துல 10 சீட்டு கொடுன்னு கேட்குறப்போ ஒரு பிணக்கு உருவாகும். எனக்கு வந்து ஆட்சியில் பங்கு கொடுக்கணும்னு கேட்குறப்போ பிணக்கு உருவாகும். எனக்கு அமைச்சராக வேண்டும், வாரிய தலைவராக வேண்டும் என்று கேட்கும்போது பிணக்கு உருவாகும். இதை காரணமாக சொல்லிக்கொண்டு வெளியே வந்து விடலாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நடக்கிற நிகழ்வுகள். ஆகவே இந்த கூட்டணி கணக்கு கண்டிப்பாக மாறும். இங்கே இருக்கக்கூடியவர்கள் அங்கே வருவதும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் இங்கே வருவதும் மாற்றங்கள் நிகழும் கண்டிப்பாக. விரைவில் அதை பார்க்கலாம். கண்டிப்பாக
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட அந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் பெருமளவில் வந்துட்டு திரண்டு இருக்காங்க, நிறைய ஆதரவு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளை வந்து கடந்து இந்த
கடந்துட்டார். 100 தொகுதிகள் 10,000 கிலோமீட்டருக்கு மேலான பகுதிகளை கடந்துட்டாரு. கிட்டத்தட்ட பல லட்சம் பகுதிகளில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் மினிமம் 2 லட்சம் பேர் இருப்பாங்க வாக்காளர்கள், மினிமம் குறைந்தபட்சம் 2 லட்சம் பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ 100 தொகுதிகள்ங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேர் மேலே தாண்டி இருப்பார் இல்லையா?
இப்போ இந்த இவருடைய பயணம் கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் இப்போ கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு பயணத்துக்கு பின்னாடி அரசியலில் எந்த அளவு இது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இல்லைங்க, இப்போது கூட்டணி கட்சிகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவோட இப்போ பாஜக கூட்டணி இருக்கிறது. இன்னும் வேறு கட்சிகள்லாம் யாரும் வரல அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னும் அதற்கு நேரம் காலங்கள் நிறைய இருக்கிறது. இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் 8 மாத காலங்கள் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த கூட்டணி கட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசை கட்டி வந்து சேரும். அதே போல் இப்போ 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அவர் வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது, எழுச்சி பிரச்சாரம் செய்யும் பொழுது மக்களினுடைய ஆரவாரத்தையும் மக்கள் சேருகிற விதத்தையும் பார்க்கும் பொழுது மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஒரு கட்சி வந்து அடுத்தது ஆட்சிக்கு வருமா வராதா என்பதை அந்த எழுச்சி பயணத்தினுடைய மக்களினுடைய பிரதிபலிப்பை பார்த்து சொல்லிவிடலாம். அந்த பிரதிபலிப்பு ஆளும் கட்சிக்கே அடிவயிற்றை கலக்கிற அளவுக்கு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆகவே இந்த எழுச்சி பயணம் மிகப்பெரிய எழுச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மத்தியில் 2026 ஆட்சி அமைப்போம் பெரும்பான்மையோடு, மிகப்பெரிய மக்களின் ஆதரவோடு என்பதை தெள்ளத் தெளிவாக அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய உறுப்பினர்களும் கட்சியினுடைய மூத்த தலைவர்களும் மக்களினுடைய பிரதிபலிப்பை பார்த்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமியோட இந்த சுற்றுப்பயணத்துக்கு நிறைய வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இப்போ வந்துட்டு இவ்வளோ இது இருக்குது. இப்போ இந்த கூட்டத்துக்கு இடையில வந்து இந்த ஆம்புலன்ஸ் வர்றது பெரிய சர்ச்சையாச்சு. கிட்டத்தட்ட அமைச்சர் வந்து மாசு அவர்கள் கூட செய்தியாளர் சந்திப்பில் வந்து இதெல்லாம் தவறுன்ற மாதிரி ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. நம்ம என்ன சொல்ல, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார், நான் என்ன சொல்கிறேன், ஆம்புலன்ஸ் வந்து மனிதநேயத்தோடு வழிவிட்டு அவர்களுக்கு உயிர் வந்து இன்னொருத்தருடைய உயிர், யார் உயிராக இருந்தாலும் மனித உயிர் வந்து காக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் அதுபோல் ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது மனித நேயத்தோடு அவர்களுக்கு வழிவிட்டு எல்லாரையும் ஒத்துழைக்க சொல்லி தான் சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து இயற்கையாக உண்மையாக நடைபெறும் பட்சத்தில் அதை யாரும் மறுப்பவோ எதிர்க்கவோ செய்யவில்லை. 100க்கும் மேற்பட்ட இடங்களை அவர் கடக்கும் பொழுது 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அவர் எந்த இடத்தில் எழுச்சி பிரச்சாரம் செய்கிறாரோ அந்த பிரச்சாரத்தின் மையப்பகுதியில் உச்சத்தில் இருக்கும் பொழுது இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடப்பது அவருக்கு ஒரு சந்தேக பேரலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை வெறும் சந்தேகமாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அதில் உள்ள உண்மைத்தன்மையை ஆராய்வதற்கு உத்தரவிட்டு அதை விசாரித்தது பிறகு ஆளும் கட்சி இந்த கூட்டத்தை கலைப்பதற்காகவும் ஒரு பிரச்சனைகளை உருவாக்குவதற்காகவும் பதட்டத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் வெறுமனே ஒரு ஆம்புலன்ஸை உள்ளே அனுப்பி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட பிறகு 30வது முறையாகத்தான் கொந்தளித்தெழுந்து அவர் உணர்ச்சி வசமாக பேசினார். அப்போ கூட ஒரு மனிதனுடைய உயிர் போகிறத வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டோ இல்லை எங்களுடைய சுயநலத்திற்காக அந்த கூட்டத்தை கலைக்காமல் அதை வேற பக்கம் கொண்டு போய் அலைக்கழிக்க வேண்டும் என்றோ நிச்சயமாக நினைக்கக்கூடிய கேவலமானவர்கள் நாங்கள் கிடையாது. அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அரசியல் காரணங்களுக்காக கேவலமான முறையில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறவர்களை கண்டறிந்தால் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறியதில் எந்த தவறும் இல்லை.
நிச்சயமா சார். இப்போ தமிழகத்தில் வந்து ஏற்கனவே இந்த கிட்னி திருட்டு ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொந்தமான இடங்களே மருத்துவமனை நடந்துச்சு.
ஆமாம்
இப்போ கல்லீரல் திருட்டும் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து இது போன்ற உடல் உறுப்பு திருட்டுகள் வந்துட்டு இந்த திமுக ஆட்சியில் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது.
சார், உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை மக்களை நல்ல மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு, பாதுகாப்பதற்கு மக்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். அதுவும் 10 வருட காலம் நீங்கள் எந்த ஆட்சியிலும் இல்லாமல் கட்சியை இருக்குமா காணாமல் போய்விடுமா கரை சேருமா என்கிற நிலையில் இருக்கும் பொழுது மக்கள் பரிதாபப்பட்டு ஒரு குறைந்தபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த வாய்ப்பை உங்களுக்கு நல்கி இருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியும் நல்ல பாதுகாப்பான ஒரு இதையும் கொடுக்கறதை விட்டுட்டு நீங்கள் எது எதுலெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு கேவலமான செயலை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு முதலமைச்சர் தன்னிடம் போலீஸ் துறையை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் வைத்துக்கொண்டு இந்த தமிழ்நாட்டை ஆளுகிற பகுதிகளை மொத்தத்தையும் ஆளக்கூடியவராக எல்லா விதமான அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு அவரே வந்து ஒரு வீடியோ போடுறாரு, போதை கலாச்சாரத்திற்கு அடிமையாகாதீர்கள், போதை கலாச்சாரத்திலிருந்து விடுபடுங்கள், போதை நமக்கு பாதை இப்படி ஆயிரும், எல்லா வசனமும் பேசுகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், இந்த வசனம் பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் யார்கிட்டயாவது போய் கை கட்டி கையேந்தி போய் ஹெல்ப் கேட்டு நீங்கள் அவங்க மூலியமாக இதை செயல்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா? உங்ககிட்ட தான் அதிகாரம் இருக்குங்கிற அடிப்படை அறிவே இல்லாமல் இருக்கிறீர்களே. மொத்த அதிகாரமும் உங்களிடத்தில் இருக்கிறது. இதற்கு செலவிடுகிற தொகையை பயனுள்ள வழியில் போலீஸுக்கு செலவு செய்து அதை இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு பண்ணி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் லைசன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணுறீங்க, ஹெல்மெட் இருக்கான்னு செக் பண்ணுறீங்க, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் செக் பண்ணுறீங்க. அதே மாதிரி ட்ரக்கு பண்ணிட்டு வர்றவனை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பெரிய கஷ்டமாக? போலீஸ் பயிற்சியில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒருத்தன் கஞ்சா அடிச்சுட்டு வந்தான்னா அவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும், அவனுடைய பிரீத் எப்படி இருக்கும், அந்த புகை குடித்த இடத்துலேருந்து எவ்வளவு நிமிடங்களில் மேலே சென்று கலக்கும், அந்த இடத்துல மிதந்துட்டு தான் இருக்கும். அது கனமான புகையாக இருக்கும். சிகரெட் புகை மாதிரி லேசாக இருந்ததுன்னா உடனே கரைஞ்சு போயிடும். இந்த புகை கரைந்து போவதற்கு மணிக்கணக்கில் ஆகும், மணிக்கணக்கில் நேரத்தில் ஆகும். அந்த ஒரு போலீஸ் நல்ல திறமையான போலீஸு அந்த வழியை அப்படி கிராஸ் பண்ணி போனான்னா ஒரு மணி நேரத்திற்கு முன்பு யாராவது கஞ்சா உபயோகப்படுத்தியிருந்தாலும் அந்த இடத்துல உபயோகப்படுத்தியதுக்கான ஸ்மெல் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவான். அந்த அளவுக்கு சென்சிட்டான பிரில்லியண்ட்டாக இருக்கக்கூடியவங்க தான் போலீஸ் துறையில் இருக்காங்க இல்லையா? அப்போ ஒருத்தன் வாகனத்தை இயக்கிட்டு வரும்பொழுது கஞ்சா அருந்து விட்டு அவன் வருகிறான் என்பதை அவனுடைய செயல்களிலும் பிரீத்திலுமே கண்டுபிடிச்சிடலாம். அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் பனிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குமா? சின்ன சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ல இருந்து டிரான்ஸ்போர்ட்ல இருந்து ரயில்ல இருந்து எல்லா இடத்துலையும் அட்டகாசம் அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அவனை கண்டிக்க மாட்டேறீங்க, தண்டிக்க மாட்டேறீங்க, எதுவுமே பண்ண மாட்டேறீங்க.
சும்மா வீடியோ போட்டிங்கன்னா உங்கள் வீடியோ பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணுறதுக்கு என்ன ரைம்ஸ் வீடியோவை போட்டிருக்கீங்க சொல்லுங்கள்? இந்த கேஜி குழந்தைங்களுக்கெல்லாம் ரைம்ஸ் வீடியோ போட்டு போட்டு காமிப்பாங்க, ஏபிசிடி பழகிறது, பாட்டு பழகிறதுக்கு. அந்த மாதிரி வீடியோவை போட்டுட்டு இருக்கீங்க. போதை போதைன்னு போட்டு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே, நீங்களே தெரியாதவனுக்கு கூட தெரியப்படுத்திடுவீங்க போல இருக்கு. போதை கலாச்சாரத்தில் போகாதுன்னா என்னமோ முதலமைச்சர் சொல்றாரு, இது புதுவிதமான ஐடியா இருக்கும் போல இருக்கு, அது என்னன்னு போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்படி என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கிற துறை காவல்துறை. அந்த காவல்துறை வைத்து இந்த நாட்டை வந்து சீர்படுத்தக்கூடிய எல்லா விதமான பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்களை முறையாக இயக்கினீர்கள் என்றால் இந்த பிரச்சனைக்கு முடிவு கண்டுவிடலாம். கடுமையான தண்டிங்க, சட்டம் போடுங்க, கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க, பனிஷ் பண்ணுங்க. யார் வேண்டான்னு சொல்றா?
காவல்துறை தெரிஞ்ச நிறைய இடங்கள்ல வந்துட்டு இந்த விற்கப்படுதுன்ற குற்றப்பட்டு
சார், காவல்துறைக்கு தெரியாமல் திருட்டோ திருடர்களோ கடத்தலோ எதுவுமே தெரியாமல் நடக்கவே முடியாது. மக்களோடு மக்களாய் கலந்திருக்கிறார்கள் காவலர்கள் எல்லா இடத்துலையும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உளவு பார்ப்பதற்குன்னு நீங்கள் மஃப்டியில் எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. நீங்கள் மக்களோடு மக்களாக கலந்து போயிட்டே இருப்பாங்க. அவனுக்கு குற்றவாளி யார், நிரபராதி யார் என்பது ஒரு பார்வையிலே கண்டுபிடிச்சிருவான். தூரத்துலேருந்து வரும்போது சொல்லிடுவான், அவன் தான் குற்றவாளி, இவன் நல்லவன் சொல்லிடுவான். அந்த அளவுக்கு ட்ரைன் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு வீணடித்து கொண்டு நீங்கள் எங்களை முட்டாளாக்குறத நினைச்சிட்டு நீங்களும் முட்டாளாகி மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கீங்க. புரியுதா? இந்த வீடியோ போடுறதுக்கு பதிலாக நீங்கள் காவல்துறைக்கு அந்த பணத்தை செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு உண்டான கருவிகளை வாங்கியிருந்தாலோ, இல்லை அவர்களுக்கு உண்டான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலோ, நீங்கள் அதற்கு மெடல் கொடுக்குறேன் இல்லை பரிசு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாலும் அவன் எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து போட்டிருப்பான்.
இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக செயல்படுங்க, உங்களை யாரும் கட்டுப்படுத்த மாட்டாங்க, உங்களை யாரும் கட்டுப்படுத்த மாட்டாங்க.
படுங்கன்னு சொல்லியிருந்தாலே போட்டிருக்கலாம். இப்போ நீங்கள் திமுக நிர்வாகிகள் மொத்த பேரும் என்னென்ன வியாபாரம் பண்ணுறாங்கன்னா எல்லா கள்ளக்கடத்தல் வியாபாரத்துலேருந்து கஞ்சா விற்கிறதுலேருந்து எல்லா வியாபாரம் பண்ணுறான். அவனுங்களை கூப்பிட்டு கண்டிச்சாலே போதும், இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும். இல்லை எங்கள் நிர்வாகியாக இருந்தாலும் வேற எந்த கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் அவனை கடுமையாக தண்டிப்பேன்னு சொல்லுங்க, நான் பைலபிள் ஆக்ட்ல போடுவேன்னு சொல்லுங்க. உங்களை யாரு கேள்வி கேட்க போறா? நாட்டை சீர்படுத்துவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை கட்சிகளும் வரவேற்கும், மக்களும் வரவேற்பார்கள், நாடும் வரவேற்கும். அதை செய்ய திறனற்று நீங்கள் இங்க வீடியோ போட்டு பேசிட்டு இருக்கீங்களே, என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்.
கண்டிப்பாக சார். இப்போ போதைன்றது தமிழ்நாட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட எங்கே பார்த்தாலும் கிடைக்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த சூழலை வந்துட்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாணவர்கள்ட்ட போயிட்டு இந்த போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்திருக்காரு. அதே போன்று பள்ளிகளில் வந்துட்டு இந்த போதை ஒழிப்பு எதிரான சங்கங்கள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
சார், போதை வந்து ஒழிக்கணும்னு சொல்கிறாங்க, பண்ணணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாழ்கிற நாட்டிலே, நீங்கள் ஆட்சி செய்கிற நாட்டிலே போதை இல்லாமல் நாங்கள் ஆட்சி கொடுப்போம், போதை இல்லாத வாழ்வு கொடுப்போம் ஏன் உங்களால் உறுதி சொல்ல முடியவில்லை? இதற்கு நடுவிலே திமுக சேர்ந்த முக்கிய நிர்வாகி ஒருவர், மிக மிக முக்கிய நிர்வாகி ஒருவர் போதையிலே பாட்டிலை உடைத்துவிட்டு, அந்த பாட்டில் உடைத்ததிலிருந்து காயம் ஏற்பட்டு, கைகளிலே காயம் ஏற்பட்டு பல நாள்கள் மறைவாக இருந்துவிட்டு காயம் மாறிவிட்டதுக்கப்புறம் வெளியே வந்திருக்கார். அந்த நிர்வாகி யார் என்பதை மக்களுக்கு குவிஸ் மாதிரி கொடுக்குறேன், நீங்களே கண்டுபிடிங்க அது யாருன்னு. எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சு நான் அந்த பதிலை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க.
இந்த லட்சணத்துல தான் இவங்க ஆட்சி இருக்குங்கிறத தயவுசெய்து புரிஞ்சுக்கங்க. இதையெல்லாம் சொல்றதுக்கு முன்னால அதை செஞ்சவங்க யாருங்கிறத அவங்களே சொல்ல சொல்லுங்க. அந்த பேர் பாட்டில் உடைச்சு காயமானவர் யார் அப்படிங்கிறத நீங்களே சொல்ல சொல்லுங்க. அது தெரிஞ்சதுன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், நீங்களும் தெரிஞ்சுக்கங்க. அந்த லெவலில் தான் உங்க ஆட்சி இருக்கு.
நிச்சயமா சார். இப்போ சென்னையில் வந்துட்டு அதிமுகவுடைய வலு எப்படி இருக்குது சார்? இப்போ ஏற்கனவே இப்போ சென்னை இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை வந்து திமுக அமைச்சர் எம்எல்ஏக்களை வந்து தொகுதி மாறுறதா ஒரு பேச்சு இருக்குது. ஸோ சென்னையில் அதிமுக வந்து பலம் கூடியிருக்குன்னு சொல்ல முடியும்.
அதாவது இதற்கு முன்பெல்லாம் ஒரு காலத்தில் வந்து திமுகவினுடைய கோட்டை என்று சென்னை சொல்லி கொண்டிருந்தார்கள். அந்த இதெல்லாம் வந்து உடைத்து தகர்த்தெறிந்து சென்னையை வந்து அதிமுகவின் கோட்டையாக மாற்றி காலங்கள் எல்லாம் மாறிவிட்டு அதெல்லாம் மாறிடுச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து மிகப்பெரிய கோட்டை என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் மத்தியிலே ஆர்கே நகரில் டெபாசிட் இழந்திருக்காங்க சென்னையில், இல்லையா? அதே போல் அமைச்சர்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் தொகுதி மாறுகிறார்கள் என்றால் சிறப்பாக செயல்படக்கூடிய அமைச்சர்கள் தங்களுடைய மக்களுக்கு நல்லது செய்திருக்கும் பொழுது எதற்காக தொகுதி மாறணும்? தொகுதி மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த தொகுதியிலே இருந்து நீங்கள் ஜெயிக்கலாம்ல. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் ஒழுங்காக செய்யலை, மக்கள்கிட்ட நல் பெயர் படலை, அதனால் உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவதற்காக வேறு தொகுதி மாறி ஓடுறீங்க, அதுதான் அர்த்தம். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல தலைவராக இருந்தால் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வேண்டுமென்றாலும் துணிச்சலாக நின்று ஜெயிக்கணும். ஏன்னா நீங்கள் செய்த விஷயங்கள் உங்களுக்கு வாக்குகளாக வந்து சேரும், இல்லையா? ஒரு லெவல் வரைக்கும் புதுசாக ஒருத்தன் வரும்பொழுது தான் அவன் வந்து அவனுடைய சொந்த தொகுதியில் நின்று ஜெயிக்கணும்னு நினைக்கணும். அதற்கப்புறம் ஒரு தலைவனாக, இரண்டாம் கட்ட தலைவனாக உருவெடுத்து விட்டால் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வேணாலும் நீ போய் நின்று ஜெயிக்கணும். அப்படி நின்று ஜெயிச்சேன்னா தான் நீ சிறந்த செயல்பட்ட செயல் வீரர் அப்படின்னு அர்த்தம். அப்போ மக்கள் வந்து உங்களை ஏற்றுக்கிட்டு எங்கள் தொகுதிக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சந்தோஷப்பட்டு உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட செயல் வீரர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தொகுதி மாறுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் செயல்படாதவர்களாக இருந்து தொகுதி மாறுகிற விதம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் விட்ட வெளிச்சத்துக்கு வந்துட போகுது. அது வரட்டும், பார்ப்போம்.
நிச்சயமா சார். இப்போ தமிழகத்தில் வந்து சென்னையில் தூய்மை பணியாளர் போராட்டம் நடந்து அரசு வந்து ரொம்ப கொடூரமாக அதை ஒடுக்கிச்சு. அதே போல் தமிழகம் முழுவதும் இப்போ தூய்மை பணியாளர்கள் போராட்டம்ன்றது விரிவடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த அரசு தூய்மை பணியாளர்களை எப்படி கையாளுது, அவங்களுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சி வந்து ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு முகத்தை காட்டுகிறது, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஒரு முகத்தை காட்டுகிறது. நீங்கள் வந்து இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் என்ன சொல்லியிருக்கீங்க, அதிமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்தீர்கள், எதிர்கட்சியாக இவர்களுக்கு ஆதரவாக பேசினீர்கள், இவர்களுக்கு நிரந்தரம் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் பண்ணி கொடுப்பேன்னு போர்க்குடி பிடித்தீர்கள். இவ்வளவும் பேசிய நியாயஸ்தர்களான நீங்கள் கடந்த 4 வருடத்திற்கு மேலே ஆகி ஆட்சிக்கு வந்தோம். நீங்கள் சொன்ன வாக்குறுதிப்படி, உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த வாக்குறுதிப்படி நீங்களே ஒத்துக்கிட்டு அதெல்லாம் செய்கிறேன்னு கமிட் பண்ணியிருக்கீங்க. அதை செய்யாமல் அவங்கள 12-13 நாள் பிளாட்ஃபார்மில் வச்சு அவங்க சாப்பாடு தண்ணி இல்லாமல் உயிருக்கு போகிற லெவலுக்கு கொண்டு வந்து சுதந்திர நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்பதற்காக வலுக்கட்டாயமாக கோர்ட்டு மூலியமாக ஆர்டர் பெற்று அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றி கஷ்டப்படுத்தி எல்லாம் பண்ணுறீங்களே, இதே மக்களுக்காகத்தான் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க. இதே மக்களுக்காக தான் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது ஆதரவாக பேசியிருக்கீங்க. நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு செய்யறதுக்கு அந்த மனசு வரல? அப்போது நீங்கள் பொய்யான விஷயங்களை சொல்லி மக்களை ஏமாற்றி தான் நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கீங்கிறது இதுபோல் ஒவ்வொரு நிகழ்வுகள்லையும் நிரூபணமாயிட்டே வருது. இன்னும் வரப்போகிற தேர்தலில் இதனுடைய பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கப் போகிறீர்கள். அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகிற பாராட்டா பரிசாங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
புரட்சித்தமிழரின்_எழுச்சிப்பயணத்திற்கு திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தரும் ஏழை மாணவர்களை மருத்துவராக்கிய 7.5% இடஒதுக்கீட்டு நாயகர், கழகத்தின் நம்பிக்கை, தமிழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வருக வருக என வரவேற்பது டி ரத்தினவேல் ex-MP, கழக அமைப்பு செயலாளர் TR Sureshkumar, MGR இளைஞரணி மாவட்ட இணைச் செயலாளர்.